Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை sbi வங்கி தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. பென்டிரைவ்ல 2 கோப்புகளா ஒப்படைச்சிருக்கிறாங்க, தனித்தனி ஃபைலா ஒப்படைச்சிருக்கிறாங்க. 15ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அதை வெளியிடணும். ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒரு காலியிடம் இருக்கு. இப்போ ஒருத்தர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு, ராஜீவ்குமார் மட்டும்தான் இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் அதை வெளியிடுமா வெளியிடாதா என்ற குழப்ப நிலை இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆதிஷ் அகர்வாலா அப்படிங்கிறவரு குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை குடியரசுத் தலைவர் மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும், அந்த கருத்து கேட்கணும், அந்த கருத்து கேட்கும் வரைக்கும் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தக்கூடாது, நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு பின்னால பாஜக இருக்குன்னு சொல்றாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த விஷயங்கள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு பாஜக விரும்புறதா ஒரு பேச்சு இருக்குல்ல, இதை நீங்க ஒட்டு மொத்தத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுலலாம் எந்த சந்தேகமும் இல்லை. எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை கொண்டு வரும் பொழுதே சட்ட திருத்தங்களை அவங்க பல சட்டங்கள்ல கொண்டு வந்தாங்க. வருமான வரி சட்டம், ஃபைனான்ஸ் ஆக்டு, எல்லா விதமான சட்டங்கள், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் எல்லாத்துலையும் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, இது ஒரு ரகசியமான நடவடிக்கை அப்படின்னு. ஸோ உங்களுக்கு தெரியும், ஒரு அடிப்படையான அறிவோடு போவோம். சுப்ரீம் கோர்ட், கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் எல்லாம் வேண்டாம். ஒரு செயல் பணம் கொடுப்பதும் பெறுவதும் மிக மிக ரகசியமாக பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு செயல் என்றால் அந்த செயல்ல நம்பிக்கை என்னவா இருக்கும்? ஒரு தவறான செயலுக்கான பணப்பரிமாற்றம் அப்படிங்கிறதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்குமா? இப்போ உங்களுக்கு நான் ஒரு பணம் கொடுக்குறேன் அப்படின்னா எதற்காக கொடுக்கிறேன், என்ன என்பது தெளிவாக இருந்தால் பார்க்குறவங்களுக்கு இந்த வேலைக்கு இந்த பணம் சரியா தவறா இப்படி கேட்கலாம். இப்போ நான் ஒரு ஃபீஸ் வாங்கினா கூட எவ்வளோ 1 கோடி வாங்குறேனோ, 1 லட்சம் வாங்குறேனோ, 1000 வாங்குறேனோ, அது ஃபீஸுன்னு சொல்லி வெளிப்படையாக நான் பெறும் பொழுது அதில் தவறில்லை. ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய பணம் யாருக்குமே தெரியாமல் கொடுக்கணும் என்றாலே அது எந்த அளவிற்கு தவறான செயல்களுக்கான ஒரு சட்டமா இருக்க முடியும்? ரைட் டு இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு வர்றதெல்லாம் வேற. ஸோ ஒரு சட்டத்தையே அப்படி திருத்தி இருக்காங்கன்னா அப்போ ஒரு திருட்டு எண்ணம் இருந்திருக்கு, தவறான எண்ணம் இருந்திருக்குன்றது தெளிவா தெரியுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு செயல் ஒரு 7 ஆண்டுகளுக்கு பிறகு உச்சநீதிமன்ற தலையீட்டில் சட்டத்திற்கு புறம்பான செயல் என்று தீர்ப்பு எழுதப்படும் பொழுது அதிர்ச்சி வருவது இயற்கைதான். ஏன்னா இது இப்படியே இருக்கும், ரகசியமாகவே இருக்கும்னு பல செயல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த செயல்கள் இப்போது வெளிச்சத்துக்கு வந்தால் அது மக்களிடம் எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்கிற சந்தேகம், என்கிற பயம், என்கிற குற்ற உணர்ச்சி அந்த செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு இருக்கு. இது முதலாளிகளுக்கும் இருக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கும் இருக்கு, அந்த பணத்தை பெற்றவர்களுக்கும் இருக்கு. அப்போ இது இல்லாமல் இருக்கணும், இது வெளியில தெரியாம இருக்கணும் என்று அவர்கள் நடவடிக்கை எடுப்பது என்பது ஒரு இயல்பு தான். அதை முயற்சி செய்து பார்த்தார்கள் state bank of India மூலம். state bank of India ஒரு வங்கி. அந்த வங்கி ஒரு அமைச்சரின் கட்டுப்பாட்டுக்கு இயங்குமா என்றால் இயங்கும். ஒரு எக்ஸிக்யூட்டிவுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் அது. அவர்கள் முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது, நாங்கள் கேட்ட 2 தரவுகளை புதியதாக நீங்கள் தயார் செய்யவோ அதற்காக உழைக்க வேண்டிய வேலையோ இல்லை. ஏற்கனவே உங்களிடம் உள்ள பதிவுகளைத்தான் கேட்கிறோம். உங்களுக்கு என்ன இதில் கஷ்டம், ஏன் உங்களால் முடியலன்னு சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு தேதியை நிர்ணயிச்சிட்டாங்க. அவர்களும் நேற்று கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக இது தேர்தல் ஆணையத்தின் இணையத்தில் மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும். இப்போ தேர்தல் ஆணையம் எந்த அளவில் இருக்கு, அது ஒரு சுதந்திரமான அமைப்பு. அது இந்திய அரசியல் சாசனம் நமக்கு கொடுத்த ஒரு யாருடைய தலையீடும் இல்லாமல் நடுத்தரமாக இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பும் இப்பொழுது கேள்விக்குரியதாக இருக்கிறது. RSS BJPயோட கண்ட்ரோல்ல இந்திய அரசு வந்தவுடன் இந்தியாவின் ஜனநாயக நிறுவனங்கள் ஒரு RSS சித்தாந்த RSS நிர்பந்தத்துக்கு கட்டுப்பட வேண்டிய சூழலில் மாறிக்கொண்டு வருவதை நம்ம கண்கூட பார்க்குறோம். இப்போ தேர்தல் கமிஷனில் எதனால் அருண்கோயல் வந்து ராஜினாமா செய்தார் என்பது நமக்கு தெளிவே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஜனாதிபதி அவரை நியமிக்கிறார்கள் என்றால் அந்த குடியரசுத் தலைவர், ஏன்பா உனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தேன், இவ்வளோ ஒரு கடமையும் பொறுப்பும் சிறப்பான ஒன்று, எதற்காக நீங்கள் பதவி விலகுகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்காமல் உடனடியாக அந்த ராஜினாமாவை ஏற்றிருக்கிறார்கள். அந்த விளக்கமும் மக்களிடத்தில் இல்லை. மக்களிடம் விளக்கம் இருக்கணும். ஏன்னா விளக்கம் இல்லாத பொழுது பல்வேறு விதமான சந்தேகங்கள் எழும். அந்த சந்தேகங்களில் சிலது உண்மையான காரணங்கள் இருக்கலாம், சிலது தவறான காரணங்கள் இருக்கலாம். தவறான காரணங்களுக்காக இருக்கும்போது அது வதந்தியாக போய்விடுகிறது. ஒரு இந்திய தேர்தல் ஆணையம் 130 கோடி மக்கள் உள்ள தேசத்தில் ஒரு வதந்திக்கு ஆளாவது இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லது அல்ல. அவர் ஏன் ராஜினாமா செய்தார் என்கிற காரணங்கள் மக்கள் முன் வைத்திருக்கப்பட வேண்டிய ஒன்று. போகட்டும். இப்போ தேர்தல் ஆணையர் மட்டும் இருக்கார், அதாவது முதன்மை ஆணையர் மட்டும் இருக்கார், மற்றவர்கள் இல்லைன்னு சொல்றோம். எது இருந்தாலும் அந்த நிர்வாகம் இருக்கும். கிங்கே போனா கூட கிங்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு சிஸ்டம். ராஜா இறந்துட்டா நாடு
இல்ல, இன்னும் இந்த பிரதமர் ஆலோசனை பண்றாரு, இன்னும் 2 தேர்தல் ஆணையர்களை விரைவில் நியமிக்க போறாரு. அது வரைக்கும் இந்த தேர்தல் ஆணையம் இந்த பட்டியலை வெளியிட காலதாமதம், கால அவசியம் வேண்டும்னு ஒரு கோரிக்கை வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி வைத்தால் மீண்டும் மீண்டும் இது மறைக்கப்படுவதற்கான முயற்சி என்பது மக்களிடம் சென்று கொண்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் எக்ஸ்போஸ் ஆவாங்க. இருட்டில் இவங்க மறைக்கிறாங்க மறைக்கிறாங்க என்பது மக்கள் மத்தியில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பீனியனா மாறிடும். எனவே தேர்தல் கமிஷன் அப்படி கேட்காது என்பதுதான் என்னுடைய ஒரு யூகம். எங்களிடம் அதற்கான நிர்வாகம் இல்லை, எங்களிடம் டெக்னிக்கல் விஷயங்கள் இல்லை, எங்களிடம் டிஜிட்டல் இல்லை என்று எதையாவது சொல்லக்கூடும் என்றால் கட்டாயமாக எந்தவித சந்தேகத்திற்கும் இடமின்றி தேர்தல் கமிஷனையும் நிர்பந்தித்து இந்த விஷயங்கள் வெளியில் வராமல் கார்ப்பரேட் பார்த்து கொள்ளுகிறார்கள், இந்திய ஆட்சியாளர்கள் பார்த்து கொள்ளுகிறார்கள் என்பதை நம்ம நம்பலாம். அப்படி நம்புகிறோம் என்றால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி சுதந்திரமாக இயங்கக்கூடிய தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இல்லை என்பதும் தெரிய வந்துடும். அது இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. அப்படி ஒரு ஆபத்தை இந்திய தேர்தல் ஆணையம் இந்தியாவிற்கு விளைவிக்காது என்று நம்ம நம்புவோம். அப்படிதான் நான் சொல்வேன். அப்படி இந்திய தேர்தல் ஆணையமே ஒரு சந்தேகத்திற்கும் வந்துட்டதுன்னா அப்புறம் தேர்தலே சந்தேகத்துக்குரியதாகும். தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள் சந்தேகத்துக்குரியவர் ஆவார்கள். இந்திய ஜனநாயகமே கேள்விக்குரியதாக, கேலிக்கூத்தாக மாறிவிடும். அது இந்தியா கஷ்டமா சுதந்திரம் போராடி பெற்ற அந்த சுதந்திரம், குடியரசு இவைகளை இல்லாமல் செய்துவிடும் என்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அந்த நிலைமைக்கு நம்மளை இந்த இந்திய தேர்தல் ஆணையம் தள்ளாது என்று நாம் நம்புவோம். அப்படிதான் நான் சொல்வேன்.
இல்ல, நீங்க தேர்தல் ஆணையம் அந்த கால அவகாசம் கேட்டா அது அப்பட்டமா வெளியே தெரிஞ்சிரும்னு சொல்றீங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கறிஞர் சங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, அதற்கு வந்து அங்க இருக்க செயற்குழு உறுப்பினர்களும் சரி, அங்க இருக்க வழக்கறிஞர்களும் சரி, இதுக்கும் அதுக்கும் நாங்க வந்து எங்களுடைய ஆலோசனை இல்லாமலே அவர் தனிப்பட்ட முறையில செயல்படுறாரு, அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் வந்து வெளிப்படையான ஒரு பாஜக ஆதரவு நிலைப்பாட, ஒரு பாஜக ஒரு அழுத்தம் இருக்குன்னு இதுவும் ஒரு அப்பட்டமா வெளியே தெரியக்கூடிய விஷயம் தானே. இதை பத்தி எல்லாம் பாஜக கவலைப்படாதா?
அதாவது இது எவ்வளவு பெரிய ஷாக்கிங் தெரியுங்களா? அதாவது இந்த சமூக வலைதளத்துல கிண்டலா போடுவாங்க, எவ்வளவு பெரிய வெக்கப்பட வேண்டிய விஷயம். அதாவது இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தில் தினசரி வழக்குகளை நடத்தும் வழக்கறிஞர்கள் ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. அந்த சங்கத்திற்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தலைவர் அப்படிப்பட்ட ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களின் சங்க தலைவர் என்றால் எவ்வளவு அறிவும் திறமையும் இருக்கணும். அவர் ஒரு கடிதத்தை ஜனாதிபதிக்கு எழுதுகிறார், நீங்கள் தலையிட்டு இதை நிறுத்துங்கள் என்றால் அவர் எவ்வளவு கேலி கூத்தாக்குறார் தெரியுங்களா? இந்தியாவினுடைய நீதித்துறை, உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி சொன்னால் வாய் மூடிக்கொண்டிருப்பார்கள், எந்த பணியையும் செய்ய மாட்டார்கள் என்கிற மாதிரியான எண்ணத்தை மக்களுக்கு கொடுக்கிறார். அப்படி ஜனாதிபதியார் எக்ஸிகியூட்டிவோட ஹெட், இந்தியாவின் நிர்வாகத்தினுடைய ஒரு தலைவர். அப்போ இந்தியாவில் எக்ஸிகியூட்டிவ் கண்ட்ரோல்ல தான் ஜுடிஷியரி இருக்கிற மாதிரி அவர் சொல்றார். என்ன கேட்டீங்கன்னா இவருடைய இந்த புரிதலுக்கே இவரை வந்து பார் கவுன்சில்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்பேன். இது எவ்வளவு ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல். ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டக்ட் பல விஷயம் இருக்குன்னா, இவ்வளவு பெரிய பொறுப்பில் உள்ள ஒரு நபர் இப்படி ஒரு கடிதத்தை எழுதுகிறார் என்றால் அவர் எவ்வளவு தவறான ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்றார். இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தின் செயல்பாடுகளை குடியரசுத் தலைவர் தனது உத்தரவால் கட்டுப்படுத்தலாம் என்கிற மாதிரி ஒரு செய்தியை அவர் சொல்றார். இது நடக்குமா? இது நடந்தால் சரியா இருக்குமா? இது நடப்பதற்கு அரசமைப்பு சட்டத்தில் எந்த விதிப்படி அப்படி இருக்கு? ஒரு வழக்கறிஞர், அதிலும் மிக உயர்ந்த நீதிமன்றத்தின் பிராக்டிசிங் அட்வொகேட்டுடைய சங்க தலைவர் இப்படி சொல்றாருன்னா எவ்வளவு வெட்கம் கெட்ட செயலுக்கும் தயாராக இருக்கிறாங்க. நீங்க கவனிக்கணும் இதை. இந்த எலி அம்மனமா ஓடுது பாருங்க. அப்போ இந்த அம்மனமா ஓடக்கூடிய அளவிற்கு ஒருவர் தயாராக இருக்கிறார் என்றால் அவருக்கு இதன் மூலமாக கிடைக்கும் பலன், அப்ப இவர் யாருக்காக வேலை பார்க்கிறாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். எப்படிப்பட்ட நபர்களுக்காக அவர் வக்கீலா இருக்கிறாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவர் தனது வக்கீலா தான் அவர் செயல்படுறார் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்காக. சங்கத்தின் தீர்மானம் அல்ல இது என்பதை அந்த சங்க உறுப்பினர்கள் சொல்றாங்க. அப்போ தனது பதவியை, பொறுப்பை வேறு ஒரு நபர்களுக்காக பயன்படுத்துறார் அவர். supreme court வழக்கறிஞர்களுக்கும் இவர் சொன்ன கருத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்படி எடுத்துக்கலாம். ஒரு வழக்கறிஞர் சங்கம் பொது விஷயங்களில் தலையிடக்கூடாதா? தலையிடலாம். அப்படி பொது விஷயங்களில் நீங்கள் தலையிடுகிறீர்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை நீங்கள் உங்க சங்கத்துல நிறைவேற்றி இருக்கணும், விவாதிச்சு இருக்கணும். சாதக பாதகங்களை எல்லாம் ஆதரிக்கிறவங்க, எதிர்க்கிறவங்க, நடுத்தரமானவர்கள் பேசி இருப்பாங்க. இது விஷயம் தெரிய வந்திருக்கும். இது ஒரு தீர்மானமாக சென்றிருந்தால் அதனுடைய விவாதமே வேற.
ஆனால் பதவி இருக்கிறது என்ற காரணத்திற்காக இப்ப நான் கடிதம் எழுதினால் அது செய்தி ஆகாது. நான் ஒரு சாதாரண வழக்கறிஞர். ஆனால் அவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் என்பதால் அது செய்தியாகிறது. அப்போ உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம், அதாவது எப்படி சினிமா பிரபலங்களை பயன்படுத்துகிறார்களோ, எப்படி விளையாட்டு பிரபலங்களை பயன்படுத்துகிறார்களோ, அது மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்களின் ஆதரவான இந்த அரசாங்கம் இவரை பிராண்ட் அம்பாசிடர் போல தங்கள் செயலுக்கு பயன்படுத்துறாங்க என்பதுதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அவரது செயல் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது வழக்கறிஞர் தொழிலுக்கே அவமானகரமான ஒரு செயல் அவருடைய செயல்.
பாஜக sbi வங்கி வழக்கு தனக்கு எதிராக வந்ததை தொடர்ந்து ரொம்ப ஒரு பெரும் பின்னடைவா பாக்குறாங்க. தொடர்ந்து நீங்க வட மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி ஒரு வளர்ச்சி அடைந்த நிலையிலே போயிட்டு இருக்கு. பாஜகவுக்கு தொகுதி உடன்பாடும் சரி, கூட்டணி கட்சிகளிடம் சரி, இன்னும் ஒரு சரிவர எட்டப்படாத நிலையில தான் இன்னும் இருக்கு. பின்னடைவை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் வழக்கம் போல பாஜக வந்து மக்கள் பிளவுபடுத்துறது, அதாவது சிஏஏ போன்ற சட்டங்களை அமல்படுத்துவதன் மூலம் அந்த பிளவுவாத அரசியலை பயன்படுத்தி தன்னுடைய பழைய டெக்னிக்கை யூஸ் பண்ணி மக்களை பிளவுபடுத்தி ஓட்டு வாங்க முயற்சிக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் ஒரு குற்றம் சாட்டுறாங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல சந்தேகமே இல்லைங்க. ஒரு ஒரு இந்த இந்த குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்துவதற்கு எத்தனையோ ஆண்டுகள் காத்திருந்த ஒரு அரசியல் நிறுவனம், ஒரு நிர்வாகம், ஒரு ஒன்றிய அரசு sbi வங்கியுடைய தரவுகள், electoral bonds தரவுகள் வெளியிடப்பட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது, தவிர்க்க இயலாதது என்று தெரிந்த உடனே இதை அறிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் மக்களின் கவனத்தை திசை திருப்புவது, முடிந்தால் இந்து, முஸ்லிம், சீக்கியர் என்கிற பெயர்களில் மக்களுக்கிடையில ஒரு பிரிவினையை உண்டு பண்ணுவது, ஒரு மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் கலவரத்தை உண்டு பண்ணுவது, அதன் மூலமாக அது ஒரு முதன்மை பிரச்சனையாக மக்களிடம் மாறும் பொழுது அது வாழ்வா சாவா பிரச்சனையா மாறிப்போகுது. ஒரு கலவரம் வருகிறது என்றால் நீங்களோ நானோ எப்படிப்பட்டவர்கள் என்று அந்த கலவரம் செய்பவர்கள் யோசிக்க போறதில்லை. அவர்கள் ஒரு அடையாளத்தை ஆதரித்தும் ஒரு அடையாளத்தை எதிர்த்தும் கலவரம் செய்பவர்களாக இருக்கும் பொழுது நீங்கள் எந்த அடையாளம் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அதற்கு சார்ந்த ஒரு விளைவை தான் நம்ம சந்திக்க வேண்டி வரும். இப்போ நீங்கள் பொதுவானவர்கள், இவர்களை காப்பாற்றப் போகிறவர்கள்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அப்போ உங்களை என்ன அடையாளத்துல அவங்க பார்க்குறாங்களோ அதன்படி தான் உங்களை தாக்குவாங்க. அப்போ வேற எதுவுமே பேச முடியாது. பொருளாதாரம் பேச முடியாது, வேலை இழப்பு பேச முடியாது, லஞ்சம் ஊழல் பேச முடியாது, இந்த 10 ஆண்டுகளில் நாடு எவ்வளவு சீர்கெட்டது என்பது பேச முடியாது. அவன் செய்யறது நியாயமா, நீ செய்ய சொல்ல வந்துட்ட, அவனை நிறுத்து நான் நிறுத்துறேன்ட்டு ஒரு சினிமாவில் வந்த வசனம் போலத்தான் அது நடக்கும். நாயகன் பட வசனம் போல அவங்கள நிறுத்த சொல்லுங்க, நாங்க நிறுத்துறேன்னு சொல்லிதான் வன்முறை ஒரு ஸ்பைரலாக போய் கொண்டிருக்கும். இதை அவர்கள் ஆண்டாண்டு காலமாக பல நூற்றாண்டுகளாக செய்து வருவதால் அவர்களுடைய அனுபவம் அளப்பரியது.
இந்த மாதிரி திசை திருப்பும் அனுபவம், கலவரத்தை தூண்டி பலன் பெறும் அனுபவம் அவங்களுக்கு மிக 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 அதிகம். இப்ப இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் மக்கள் தான் கவனமா இருக்கணும். இப்படிப்பட்ட சக்திகளுக்கு எந்த விதத்திலும் நாம் இடம் தரல் ஆகாது. இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் யாரையும் எப்படியும் விலைக்கு வாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். இப்போ நல்லா கவனிச்சீங்கன்னா, இந்த 10 ஆண்டுகளில் இவர்களால் பாதிக்கப்பட்ட பலரும் நேர்மையாகவோ நேர்மையற்ற முறையிலோ அல்லது நேர்மை பிளஸ் நேர்மையற்ற முறைன்னு பல வகையில பணம் பண்ணிய அரசியல்வாதிகள், பணக்காரர்கள். அப்போ அமலாக்கத்துறையினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான பணக்காரர்கள். அப்ப அதன் மூலம் என்ன செய்தி சொல்லப்படுது? உன் பணத்தை நீ காப்பாத்திக்கணும்னா என்ன நீ ஆதரிக்கணும்னு சொல்லி. அப்போ பணக்காரர்களையும் வாய்மூட வச்சுட்டு சாதாரண மக்களையும் கலவரத்தில் ஈடுபட வைத்து விட்டால் எந்த கருத்தையும் எந்த மக்களுக்கும் கொண்டு செல்வது கடினமான ஒன்றாயிடும். அந்த விஷயமாகத்தான் சிஐஏ அமல்படுத்துவது என்பதை இப்போதைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது சந்தேகத்துக்குரியதல்ல, குற்றச்சாட்டு அல்ல, உண்மையும் அதுதான்.
இல்லை சார், விரைவில் தேர்தல் ஆணையம் அந்த பட்டியலை வெளியிடுமா அல்லது பாஜகவின் மடைமாற்றும் முயற்சி வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.